வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட் நேம் வந்து கிறிஸ்டல் பார்க், மாகாணியம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸு 11,01,348. 11,01,348. வங்கியுடன் அப்பாயின்மெண்ட் பெற்று பின்னர் சொத்தை பார்வையிட. தொடர்புக்கு ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், லீகல் மற்றும் சப்போர்ட் குழு, 2வது தளம், கதவு எண் 31, பழைய எண் 14, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை 4. திரு நடராஜன் அவர்களை மொபைலில் அழைக்கவும். 9381740498, 93 817 40 498. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அல்லது என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கெல்லாம் வந்துகிட்டு இருக்கும். அதில் நீங்கள் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.